الرحمن الرحيم. عن حنظلة بن ربيع الأسيدي قال لقيني أبو بكر فقال كيف أنت يا حنظلة؟ قلت نافق حنظلة. قال سبحان الله ما تقول. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஹன்தலத் பின் ருபைஉல் அஸ்யதி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். லகியனி அபூபக்கர், ஹந்தலா சொல்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னை சந்திச்சாங்க. ஃபகால கைஃப அன்த யா ஹந்தலா, ஹந்தலாவே நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்க. கைஃப அன்த யா ஹந்தலா, ஹந்தலாவே நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்க. குல்து நான் சொன்னேன், நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக்கா இருக்கிறேன், நானு நயவஞ்சகனாக நான் வாழுகிறேன் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் அவர்கள்ட்ட நான் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மகத்தானவன், என்ன சொல்றீங்க, மா தகூல், நீங்க என்ன சொல்றீங்க, எப்படி? ஏன்னா இந்த ஹந்தலா பின் ருபை இருக்கிறாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையினுடைய எழுத்தாளர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையினுடைய எழுத்தாளர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எழுதக்கூடியவர்கள், எழுத்தாளர்கள் ஒருவர், அவர் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹுடைய அவையில். இவர் நான் முனாஃபிக் ஆகிவிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, நகூன இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய அவையில் இருக்கக்கூடிய சமயத்தில் யுதக்கிருனா பின்னாரி வல் ஜன்னா, சொர்க்கம் நரகத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவு கூறுகிறார்கள். கஅன்ன ரஅயு ஐனின், நாம் கண்ணால் சொர்க்கத்தை பார்ப்பதை போல இருக்கிறது, நரகத்தை பார்ப்பதை போல இருக்கிறது.
சொல்லும் பொழுது சொர்க்கத்தை கண்ணாலே பார்க்கிற மாதிரி இருக்கு. அந்த காட்சிகளை எல்லாம் கண்ணால் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. ஃபைதா ஹரஜனா மின் இன்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையை விட்டு வெளியே போயிட்டா ஆசஃபனல் அஸ்வாஜ வல் அவுலாத வல், நம்ம என்ன பண்ணிடுறோம்? பிள்ளைகள், மனைவி எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம கலந்து விடுகிறோம். மனைவியுடன் சேர்ந்து பிள்ளைகளுடன் சேர்ந்து ஒன்றோடு ஒன்றாக கலந்து விடுகிறோம். நசீனா கதீரன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சொர்க்கத்தை பற்றி சொன்னார்களோ, எந்த நரகத்தை பற்றி சொன்னார்களோ அதெல்லாம் மறந்து போயிடுது. குடும்பம், வியாபாரம், தொழில் இப்படி போனோன்னே சொர்க்கமும் ஞாபகம் வைக்கிறது இல்ல, நரகமும் ஞாபகம் இல்லை. நசீனா கதீரா, அதிகமாக மறந்து விடுகிறது அதையெல்லாம் என்று ஹன்ழலா சொன்னாங்க. قال அபூபக்கர் ஃபவல்லாஹி இன்னா சனுல்கி மிஸ்ல ஹாதா, அல்லாஹ் மீது ஆணையாக நாமும் அதை தான் சந்திக்கிறோம் தினமும். நீங்க என்ன சொல்றீங்களோ அது யாருக்கு? எனக்கு தான் இருக்கு, அதை நானும் தான் அனுபவிக்கிறேன் இந்த சூழ்நிலையை என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹன்ழலா அவர்களிடம் சொன்ன பொழுது சொன்னாங்க, ஃபந்தலகத்து அனா அபூபக்கர், நானும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நடந்து சென்றோம். ஹத்தா தஹல்னா அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போனோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன பொழுது ஃபகுல்து, நான் சொன்னேன், யா ரசூலுல்லாஹ், நான் பக்க ஹன்ழலா ஹன்ழலா முனாஃபிக் ஆயிட்டேன் யா ரசூலுல்லாஹ்னு சொல்லி அபூபக்கர் சொன்ன மாதிரி என்ன பண்ணேன், ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொன்னேன். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மாதாக்க அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. மாதாக்க நாம ஹன்ழலான்னு சொல்றீங்களா, முனாஃபிக் ஆயிட்டேன்னு சொல்றீங்களா, அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாதாக்க குல்து, நான் சொன்னேன், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நகூனு இந்தக துதக்கிருனா பின் நாரி வல் ஜன்னா, உங்களுடைய அவையில் இருக்கும் பொழுது சொர்க்கம் நரகத்தை பற்றி சொல்கிறீர்கள். கஅன்னா ரஅயு ஐனின், உங்களுடைய கண்களால் அதை பார்ப்பதை போல இருக்கிறது யா ரசூலுல்லாஹ். ஃபைதா ஹரஜனா மின் இந்திக, உங்கள்ட்ட நாங்க வெளியே போயிட்டோம்னா ஆசபனல் அஸ்வாஜ் வல் அவுலாத், குழந்தைகள், மனைவி, மக்கள் எல்லாத்தோடும் நாங்க என்ன கலந்து விடுகிறோம். நசீனா கதீரா, எல்லாமே மறந்து போயிடுது, சொர்க்கம் நரகம் எல்லாம் மறந்து போயிடுது யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னோன்னே, ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் யாருடைய கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையிட்டு நான் சொல்லுகிறேன், சத்தியம் என்று சொல்லுகிறேன். லவ் ததூமூன அலா மா தகூனூன, நீங்கள் சொல்வதை போல, நீங்கள் நினைப்பதை போல நீங்கள் நிரந்தரமாக இருப்பீங்கன்னா, சொர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ்வுடைய நினைவிலேயே நீங்க நிரந்தரமாக இருப்பீர்கள் என்றால், அலாமா தகூன இந்தி, என்னிடம் இருக்கும் பொழுது எந்த ஞாபகத்துடன் இருக்கிறீர்களோ அது நிரந்தரமாக பர்மனண்டா 24 மணி நேரமும் உங்களுக்கு இருக்கும் என்றால், திக்ரி அல்லாஹ்வுடைய நினைவிலே லஸாஃபஹகுமுல் மலாயிகத்தி அலா ஃபுரூஷிக்கும் ஃபீ துருகிக்கும், நீங்கள் நடந்து செல்லும் பொழுதும் நீங்கள் படுக்கையில் இருக்கும் பொழுதும் மலக்குமார்கள் உங்களை வந்து முசாஃபஹா செய்து கொண்டே இருப்பார்கள். சதாமும் அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருப்பீங்கன்னா, அல்லாஹ்வுடைய நினைவிலே இருப்பீங்க அப்படின்னா, அந்த நினைவை விட்டு உங்களுடைய சிந்தனைகள் தவறாமல் இருக்கும் என்றால், உங்களுடைய படுக்கையிலையும் நீங்கள் தெருக்களில் சென்று நடந்து செல்லக்கூடிய இடங்களிலும் மலக்குமார்கள் உங்களிடம் முசாஃபஹா செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு நிலை ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, வலாக்கின் யா ஹன்தலா, ஹன்தலாவே ஸாஅத்தன் ஸாஅத்தன், அது ஒரு நேரம் இது ஒரு நேரம். ஹன்தலா ஸாஅத்தன் ஸாஅத்தன், அது ஒரு நேரம் இது ஒரு நேரம் அப்படின்னு சொல்லி 3 தடவை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா இங்க இருக்கும் பொழுது இந்த நினைவுடன், அங்க இருக்கும் பொழுது அந்த நினைவுடன், அது இருப்பது சகஜம்தான் என்பதை நபிகள் நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னா என்ன, சொத்து நரகத்தை பற்றி சொல்லும் பொழுது அதனுடைய ஆசையும் ஆர்வமும் இருக்கத்தான் செய்யும். என்ன, குடும்பத்தோடு சேர்க்கும் பொழுது, வியாபாரத்தோடு சேரும் பொழுது இந்த ஞாபகத்துடன் இருப்போமா அப்படின்னா என்ன ஆகிடும், மறந்து விடத்தான் செய்யும். அது எல்லோருக்கும் இருக்கக்கூடியதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ்.